Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
சஜீவன் வீட்டு Fridge-ல் சிக்கிய தடயம். சந்தேக ரேடாரில் மேனேஜர் நடராஜன். துபாய்க்கு தப்பிய முக்கிய புள்ளி. மீண்டும் தலைப்புச் செய்தியாகும் கொடநாடு வழக்கு. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் அடுத்த கட்ட பரபரப்பாக கொடநாடு வழக்கு வேகமெடுக்கப் போகிறது என்கிறது தமிழக அரசுக்கு மிக நெருக்கமான அரசியல் வட்டாரம். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட கொடநாடு குற்றவாளிகள் தலைமறைவாக ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிமுகவில் மாநில வர்த்தக அணி நிர்வாகியாக இருப்பவர் சஜீவன். இவர் துபாய்க்கு தப்பி ஓடிவிட்டார். இந்த சஜீவனின் சொந்த ஊர் கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள இரிஞ்சாலக்குடா. இந்த ஊரில் இருந்துதான் கொடநாடு கொலை வழக்கின் குற்றவாளிகளான சயான், வாளையார் மனோஜ் உட்பட அனைத்து குற்றவாளிகளும் கொடநாட்டை கொள்ளையடிக்க அழைத்து வரப்பட்டார்கள். கொடநாட்டில் கொள்ளையடித்த சயான் ஜேவின் டிரைவரான கனகராஜுக்கு நெருக்கம். மற்ற குற்றவாளிகள் யாரையும் கனகராஜுக்கு தெரியாது. சயானுக்கு அனைத்து குற்றவாளிகளையும் தெரியும். இந்த குற்றவாளிகளை சஜீவனின் தம்பி சுனில்தான் இரிஞ்சாலக்குடாவுக்கு வந்து தங்கி அவர்களை கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் ஈடுபட தயார்படுத்தினார். அத்துடன் கொடநாடு கொள்ளை முடிந்து அவர்கள் கேரளாவிற்கு தப்பிச் செல்லும் போது கூடலூர் மாவட்டம் நாலுகாணி செக்போஸ்டில் கொடநாட்டிலிருந்து எடுத்து வந்த கரடி பொம்மை, ஜேவின் விலை உயர்ந்த வாட்சுகளுடன் போலீசில் சிக்கினார்கள். அவர்களை அப்போது பேசி விடுவித்தது சஜீவனின் தம்பி சுனில். அதேபோல் இந்த குற்றவாளிகளை எஸ்பி வேலுமணியின் சகோதரர் அன்பரசன் மூலம் கொடநாடு கொலை வழக்கு தொடர்பான பிரச்சனை சீரியஸான போது அன்பரசனுக்கு சொந்தமான ஒரு கட்டடத்தில் உட்கார வைத்து போலீஸ் வசம் ஒப்படைத்தார்கள். இதையெல்லாம் மறு விசாரணை நடந்த பொழுது ஐஜி சுதாகரிடம் வாக்குமூலமாகவே கொடுத்திருக்கிறான் சயான். அதே ஐஜி சுதாகர் சஜீவனிடமும் விசாரித்திருக்கிறார். அவரது தம்பிகள் சுனில் மற்றும் சிபி ஆகியோரிடமும் விசாரணை நடந்துள்ளது. கொடநாடு வழக்கு சிபிசிஐடி வசம் சென்ற பிறகு அவர்களும் சஜீவனிடம் விசாரணை நடத்தினார்கள். சமீபத்தில் சஜீவனுக்கு சொந்தமான எஸ்டேட்டில் ஒரு காட்டு மாடும் ஒரு மானும் சுட்டுக் கொல்லப்பட்டன. காட்டுப்பகுதியில் மானை சுட்டுக் கொல்வது இந்திய வனத்துறை சட்டங்களின்படி கடுமையான குற்றம். பிரபல நடிகர் சல்மான் கானே அந்த குற்றங்களில் இருந்து தப்ப முடியவில்லை. சஜீவனின் எஸ்டேட்டில் வனவிலங்குகள் கொல்லப்பட்டது சம்பந்தமாக விசாரிக்க சென்ற வனத்துறையினர் அங்கே Fridge-ல் வைக்கப்பட்டிருந்த மான்கறியை பார்த்து அதிர்ந்து போனார்கள். அங்கே சோதனை நடத்திய பொழுது மான் கொம்பு, மான் தோல் ஆகியவற்றுடன் மான்களை கொல்ல பயன்படுத்திய நாட்டு துப்பாக்கி மற்றும் குண்டுகளையும் கைப்பற்றினார்கள்.
அவர்களை விசாரித்த போது சஜீவன் தான் மானையும் மாட்டையும் கொன்றார் என வாக்குமூலம் கொடுத்தார்கள். இந்த தகவல் தமிழக காவல்துறையின் உயர் அதிகாரிகளுக்கும் வனத்துறை உயர் அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் மூலம் முதல்வர் அலுவலகத்துக்கும் சொல்லப்பட்டது. உடனடியாக சஜீவனை கைது செய்யுங்கள் என முதல்வர் அலுவலகத்திலிருந்து பாய்ந்தது உத்தரவு. சஜீவன் கொடநாடு வழக்கில் முக்கியமான குற்றவாளி. இவ்வளவு செயல்களை செய்தும் அவன் இதுவரை சிக்கவில்லை. அவனை கைது செய்து விசாரிக்க காவல்துறைக்கு கிடைத்த வாய்ப்பு இது. இதை அடிப்படையாக வைத்து கொடநாடு வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்துங்கள் என முதல்வர் அலுவலகத்தில் இருந்தே மேலும் உத்தரவுகள் பறந்தன. இதை அதிமுக ஆதரவு போலீஸ் மூலம் தெரிந்து கொண்ட அதிமுக மேலிடம் சஜீவனை போலீஸ் கையில் சிக்காதே தலைமறைவாகிவிடு என உத்தரவிட சஜீவன் கேரளா வழியாக துபாய்க்கு ஓடிவிட்டார். அவரை தலைமறைவு குற்றவாளி என அறிவித்து கைது செய்ய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல நீதிமன்ற உத்தரவுப்படி கொடநாட்டில் ஓம் பகதூர் என்ற கூர்கா காவலாளி கொலை செய்யப்பட்ட இடத்தை போலீசார் பார்க்க சென்றார்கள். அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் கொடநாடு மேனேஜர் நடராஜன் நழுவலாக நடந்து கொண்டிருக்கிறார். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறை தயாராகி வருகிறது. கொடநாடு வழக்கில் முக்கிய குற்றவாளியான கனகராஜ் ஒரு கார் விபத்தில் கொல்லப்பட்டார். அது விபத்து அல்ல, கொலை என நிரூபிக்க அப்பொழுது இந்த வழக்கை மறு விசாரணை செய்யும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ஐஜி சுதாகர் முற்பட்டார். அந்த விபத்து எடப்பாடிக்கு மிக நெருக்கமான அப்போதைய அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவில் முக்கிய பங்கு வகித்த ஒரு நபரால் கையாளப்பட்டு அதை விபத்து என்று மாற்றியதாக சிபிசிஐடி போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அதை பற்றிய செய்தி வெளியே தெரியாமல் இருக்க பல கோடி ரூபாய்கள் செலவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் Nakkheeran அந்த விபத்தை பற்றிய அனைத்து செய்திகளையும் தனது கள ஆய்வின் மூலம் கண்டுபிடித்து வெளியே கொண்டு வந்தது. கனகராஜின் சகோதரர் தனபாலும் இந்த விபத்தில் உள்ள சந்தேகங்களை பற்றி கேள்வி எழுப்பியிருந்தார். கனகராஜுடன் ஒன்றாக சரக்கடித்த ரமேஷ் என்ற அவரது சகோதரர் கனகராஜுக்கு விபத்து நடந்ததை நேரடியாக பார்த்ததாக சாட்சியம் அளித்திருக்கிறார். அவர் எப்படி விபத்து நடந்த துல்லியமான நேரத்தில் அந்த பக்கமாக இன்னொரு காரில் வந்து பைக்கில் சென்ற கனகராஜ் விபத்தில் சிக்கியதை பார்த்திருக்க முடியும் என அந்த விபத்தை பற்றி Nakkheeran கேள்வி எழுப்பியிருந்தது. கனகராஜ் வாயை திறந்தால் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு பற்றிய உண்மைகள் வெளியே வரும் என்றே அவர் கொல்லப்பட்டார் என்ற கோணத்தில் ஐஜி சுதாகர் விசாரணையை கொண்டு சென்றார். அவரது முயற்சிக்கு அதிமுக ஆதரவு காவல்துறையிலிருந்தே முட்டுக்கட்டைகள் போடப்பட்டன. ஆனால் தற்போது சிபிசிஐடி விசாரணையில் கனகராஜ் கொலையில் உள்ள உண்மைகளை கிட்டத்தட்ட கண்டுபிடித்து விட்டது. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்ததும் கொடநாடு மீண்டும் தலைப்புச் செய்தியாகும் என்கிறது போலீஸ் வட்டாரங்கள்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.